சாத்தூருக்கு மேற்கு உள்ள குட்டி.
சாத்தூர் குட்டிகள்.
சாத்தூருக்கு மேற்க.
சாத்தூருக்கு மேற்க உள்ளது.
அவர்கிட்ட தான் குட்டி வாங்கியிருக்கு.
நாங்க சொந்த ஊரு கம்மாப்பட்டி.
அப்படியா?
ஆமா, அங்க வாங்கி
தாத்தாட்ட இருந்து நீங்க வாங்கிட்டீங்க?
ஆமா, வாங்கியிருக்கு.
என்கிட்ட இருந்து அவர் வாங்கியிருக்காரு.
வாங்கிட்டாங்க.
ஆமா.
சரி, தாத்தாட்ட ஒரு நிமிஷம் கொடுங்க.
விலையை குறைச்சுன்னா தான் ஒழுங்கா குட்டி ஒரு மாதிரி.
சரி, இது எல்லாம் அப்படியே லைவ் நீங்க சொல்ற.
ஆமா,
இது என்ன குட்டிகள்? பெட்டையா கிடா குட்டிகளா?
இது வந்து பூரா கிடா குட்டி, நல்ல சாதியாட்டு குட்டி, ஒரிஜினல் பொட்டாட்டு குட்டி.
அப்படியா?
ஆமா,
இப்படி தாய் தப்பெல்லாம் எப்படி இருந்துச்சு? அண்ணா இருக்கலாம் அவர் கிடா அது மாதிரி
தாயில் அண்ணா கிடாய், தாய் கிடா, பெரிய கிடாய் குட்டி தான்.
அப்படி உள்ள கிடாயில உள்ளது.
ஆமா, நாங்க 14,000 14 சொன்னா அவங்க வந்து கீழே பிடிச்சி 13 ரூபான்னு வாங்கியிருக்காங்க.
எவ்வளவு சொன்னீங்க? அவங்க ஒரு வியாபாரி இல்ல, வளர்க்குறதுக்கு தானா?
வளர்க்குற குட்டி சாப்பிட்டு. ஆமா,
ஓ, சொந்தக்காரங்களும் வாங்கி கொடுக்கீங்களா?
ஆமா, 22 குட்டி.
எத்தனை எண்ணிக்கை? கடைசியில முடிஞ்ச விலை
கடைசி வேலை அவங்க இப்ப என்கிட்ட வந்து 13,000 வாங்கியிருக்காங்க. 100 ரூபா 6,500.
6,500 ஒரு குட்டினா. நல்ல வர்க்கம் தானா?
நல்ல வர்க்கம், சூப்பர் வர்க்கம்.
உங்களுக்கு எந்த ஊரு கரெக்டா? உங்க ஊர் அட்ரஸ்?
கம்மாப்பட்டி, பி கம்மாப்பட்டி, பந்தலுடிக்கு மேற்க, விருதுநகர் மாவட்டம், சாத்தூர் வட்டம், பி கம்மாப்பட்டி, பாப்பாக்குடி, கம்மாய்ப்பட்டி.
விருதுநகர் மாவட்டம். கிடா எப்படி எப்படி சொல்றீங்க? கிடா சரியான கிடா இருக்கா?
கிடாய் வந்து 24,000 வளம் சொல்லி வச்சு 18,000 ரூபாய்க்கு கேட்கறாரு. நிக்குது கிடாய்.
20 தாண்டினா கொடுத்துடலாமா?
20 நாளே கொடுத்துருவேன்.
அப்படியா?
ஆமா,
வா, கூப்பிடுவா.
கிடா எதுக்கு பயன்படும்? ஆட்டுக்கு பயன்படுமா?
ஆட்டுக்கு பயன்படும், முட்டுக்கு பயன்படும், ஆட்டுக்கும் பயன்படும், முட்டுக்கும் பயன்படும்.
வாய்ப்பா. அப்படியா? முட்டுக்கு நான் வயசான மாதிரிலாம் இருக்கு. இனிமே பிராக்டிஸ், இனிமே பயிற்சி கொடுத்து செய்ய முடியுமா?
அதெல்லாம் ரொம்ப கிளீனாக உள்ள கிடையாது. எல்லா வேலைக்கும் நல்லா இருக்கும்.
சரி சரி தாத்தா, ரொம்ப நன்றி.
நாளைக்கு டிவியில
ஓகே, வாங்க வாங்க வாங்க. நாசர் விளாக்ஸ் எட்டையாபுரம் குட்டி கிடாய்கள், சரியான சூப்பர் சூப்பர் கிடாய்கள் வந்திருக்கு. பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க வாங்க அண்ணா, வாங்க. ஆனா எப்படி சொல்றாங்க? எப்படி சொல்றாங்க?
விலை ஒன்றும் கேட்கலண்ணே.
அப்படியா? பாத்துக்கிட்டே இருக்கீங்களா? ஆனா நல்ல ஒரிஜினல் தான், ஒரிஜினல்
ஒரிஜினல் ஆர்டர் குட்டினே. ஆ.
வியாபாரி பாத்துக்கிட்டே இருக்காங்க. எட்டயபுரத்தில் எட்டயபுரம் மாட்டுச்சந்தை, தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் மாட்டுச்சந்தை. சரி, அந்த சைடு போயிரும். ஓகே. இல்ல வெளிச்சி மயிலம்பாடிகள், ஒயிட் கோட் பிரைஸ் ப்ரோ, நாட்டுக்கோழி ஒயிட் கோட் பிரைஸ் ப்ரோ. எப்படி அண்ணாச்சி? எந்த ஊர்ல விலை மட்டும் சொல்லுங்களேன். எந்த ஊர்ல? கையில பிடிங்க.
கையில கையில பிடி அப்படின்னா மைக் கேட்க ஒரு நிமிஷம். கையில வாய் பக்கத்துல வச்சுடுங்க. எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
இது வந்து ராஜபாளையம்.
ராஜபாளைய வியாபாரி. ஓகே. என்ன ரகங்கள் இதெல்லாம்? மயிலம்பாடியில வெளிச்சியா?
மயிலம்பாடியில வெளிச்சி.
வெளிச்சி. ஓகே. வரக்கூடிய இதுக்கு ஆகுமா தீபாவளிக்கு?
தீபாவளிக்கு ஆகும், இப்பயும் ஆகும்.
இப்பவே ஆகும்னா எவ்வளவு சொல்றீங்க ஜோடி?
ஏது?
இது விலை?
அது 25 ரூபாய்க்கு மேல சொல்றாங்க.
நல்ல ரகம் ஜம்முன்னு இருக்கு. ஃபுல்லா மயிலம்பாடி. அதெல்லாம் வேறயா? அது யாருக்குள்ளது?
அது போட்டு குட்டி வளர்ப்பு.
அது உங்களுக்குள்ளதானா? நண்பருக்குள்ளதா? சரி. எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி? அண்ணா ஒரு நிமிஷம், அதான் மைக்க கொடுக்கலாம் அவன்கிட்ட. பேசுறா இல்லையா? பேசலையா? இல்லையா? வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? லைவ் போயிட்டு வரேன். கூட்டம் கூட்டம் ஜரி வேலை கூட்டம்.
நல்ல வர்க்கத்துக்கு ஏத்த குட்டி வேணும்.
வணக்கம் குழந்தை பாலா, பாலா முருகன். வாங்கிட்டீங்களா? வாங்கணும்னு சொல்லுங்க ஒரு தகவல். மயிலம்பாடி பொட்டுக்கு ரெண்டு பேர் ஜம்முன்னு இருக்கு. கூட்டம் பரவாயில்ல, இன்னைக்கு கூட்டம் ஏறிக்கிட்டே இருக்கு. வெள்ளாட்டு குட்டி நல்ல பெரிய சைஸ் தாயாடு ஜம்முன்னு இருக்கு.
குட்டியை மூணு வித்தாச்சு, ஆடு மட்டும் தான் இருக்கு. ஆமா, கொண்டு இந்த பட்டம் ஆடுதான் மேடம்.
ஒரிஜினல் மயிலம்பாடி. வாங்க. அவருங்க முதலாளி எங்க? இன்னொருத்தர்.
முதலாளி மயம் இருக்கான், பேட்டி எடுங்க.
அப்படியா?
ஆமா, எடுங்க எடுங்க. நல்லா பேசுவான், படிச்சாருதான், நல்லா இன்ஜினியர் படிச்சான்.
நல்லா படிச்சு. தம்பி எங்க உள்ள குட்டிமா? வேலை படிச்சல வேண்டாமா தம்பி, வெக்கப்படுதாங்க, வேண்டாங்க. வளர்ப்புக்கு ஏத்த ஒரிஜினல் மயிலம்பாடி. எவ்வளவுண்ணா விலை மட்டும் சொல்லுங்க. ஜோடி 19.
வளர்க்கலாம், ஜம்முன்னு இருக்கும். 8 மாசம் குட்டி, 7 மாசம் குட்டி, 6 மாசம் குட்டி, எத்தனை மாசம் குட்டி? 6 மாசம் குட்டிகள். கொம்பு உருவிட்டு பக்ரீத் வளர்க்கறனாலும் வளர்க்கலாம். தரமான குட்டிகள், வளர்ப்புக்கு ஏத்த குட்டி. என்ன என்ன தீவனம் போட்டாலும் ஜம்முன்னு எழுதும்.
இல்லை, இவரை வண்டி எடுங்க.
ஒரிஜினல், இதான் ஒரிஜினல். மற்றபடி கலப்பு வாங்கி ஏமாந்துருவாங்கன்னா
ஆமா, இதான் ஒரிஜினல்.
இதான் ஒரிஜினல். எந்த ஊர்ல உள்ள அண்ணாச்சி இது?
ஒரிஜினல் மயிலம்பாடி. இதா ராம்நாடு.
அப்படியா?
ஆ
ராம்நாட்டு மயிலம்பாடினால ஸ்பெஷல்லா தனியா.
ஆமா,
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க, எப்படி இருக்கு இன்னைக்கு?
34 கொண்டு வந்திருக்கோம்.
நான் இப்பதான் வந்திருக்கேன்.
ஆமா, இப்பதான் வந்திருக்கோம்.
கேள்வியில அப்படி கேட்க ஆரம்பிச்சாங்களா?
ஆ கேட்டாங்க.
கேட்காங்க. மயிலம்பாடி வாங்கணும்னாலும் எட்டயபுரம் வரலாம். ஒரிஜினல் மயிலம்பாடி கிடைக்கும். ஜோடி 19 ரூபா சொல்லுதாங்க. திறமை போல வாங்கிட வேண்டியா.
ஆ
ஆமா, வளர்ப்புக்கு சூப்பரா இருக்கும். ரொம்ப நன்றி. போயிட்டார் ஒரு ரவுண்டு. வாங்க, எல்லாத்தையும் பார்ப்போம், அப்படியே பார்ப்போம். நாட்டுக்கோழி ஒயிட் கோல்ட் பிரைஸ் ப்ரோ. வெள்ளாட்டம் கிடா கேக்குறாரா?
ஆடு எத்தனை பேசுவேன்?
கிடா நல்லா சரியான கிடா. ஆனா எந்த ஊர்ல உள்ள அண்ணாச்சி? கிடா எங்க உள்ளது?
இது எட்டையாயிரத்து கிடாய்.
எட்டயபுரம் எங்க லோக்கல் தான்.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு சொல்றீங்க ரேட்டு?
இது இதா இது ரெண்டு கிடாயுமா? ரெண்டு கிடாய் 10,000 சொல்ல. ரெண்டு கிடாய்.
பொய் சொல்லக்கூடாது,
அங்கே விட அங்கே போய்
சொல்லுங்க. அதை சொல்லுங்க.
அதான் கரெக்டாக தான் சொல்றேன், 10,000 தான். சும்மா அங்கே சொல்லுங்க.
10,000 கொடுத்துருக்காள உண்மையிலே?
நான் கொடுக்க மாட்டேன்.
அப்புறம் சொல்லக்கூடாது, மீடியா உலகம் ஃபுல்லா பாப்பாங்க.
35 ரூபா 40 ரூபாய்க்கு தான் கொடுத்துருவாரு.
40 ரூபா எதிர்பார்க்கறாங்க அந்த ரேஞ்சுக்கு.
40 ரூபாய்
நல்ல வெள்ளாட்ட செம்மறி கிடாய்.
செம்பரி. ஆமா,
இது எவ்வளவு அண்ணாச்சி? உங்க இது சொல்றேன். கையில பிடிங்க அண்ணாச்சி.
இது வந்து ஜோடி 20 ரூபா.
கையில பிடிங்களா? கையில பிடிச்சு வாய் பக்கத்துல வச்சுருங்கண்ணா. இது எவ்வளவு?
ஜோடி 20,000 ரூபா.
ஜோடி 20,000. ஒரு குட்டி 10,000 ரூபாய்.
ஆமா, இது வந்து ஒரு 5 மாசம் குட்டி.
எத்தனை மாசம் குட்டி? 5 மாசம் குட்டி. எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க? இதுல எத்தனை இருக்கு?
12 இருக்கு.
உங்க நம்பர் இருந்தா சொல்லலாமா? எந்த ஊர் வியாபாரி நீங்க?
விளாத்திக்குளம். விளாத்திக்குளம்.
விளாத்திக்குளம். நம்பர் இருந்தா சொல்லலாமா? யாரா வேணும்னா போன்ல கேட்டு வாங்கிடுவாங்க.
நம்பர் இல்லை.
வேண்டாமா?
ஆமா.
சில வியாபாரிகள் நம்பரை போடுங்க போடுங்க.
இல்லை, நம்மகிட்ட நம்பர் இல்லை.
நீங்க வேண்டாம் வேண்டாம் இங்க. சரி, நல்ல தரமான குட்டிகள். எத்தனை கணக்குல?
12 குட்டி இருக்கு.
12 குட்டி இருக்குண்ணா. எல்லாம் எட்டையாபுரம் குட்டி தான், லோக்கல் உள்ளதான்.
எல்லாம் லோக்கல் குட்டி தான்.
வளர்ப்புக்கு ஜம்முன்னு இருக்கும்.
ஆமா.
6 மாச குட்டிகள் கொம்பு உருவிட்டு வளர்த்தா
ஆமா.
ஒரு குட்டி 10 ரூபா சொல்றாங்க, அனுசரிச்சு தருவாங்க.
எல்லாம் ஒரே
சரி. எல்லாம் மயிலம்பாடி 8 மாசம் குட்டி, 10 மாச குட்டிகள். மயிலம்பாடி, மயிலம்பாடி ஏகப்பட்ட இருக்குங்களா? ஆடு, மயிலம்பாடி ஆடுகள், வளர்ப்புக்கேற்ற ஆடுகள். காய். ஆடுகள், இதெல்லாம் ஆடுகள், இதெல்லாம் கிடா குட்டி. தமிழ் விவசாயி.
தமிழ் விவசாயி.
உங்களுக்கு எது? இதுவா? எல்லாம் மயிலம்பாடியா? எந்த ஊர்ல உள்ள அண்ணாச்சி?
இதான் விளாத்திக்குளம்.
விளாத்திக்குளம் மயிலம்பாடி குட்டி. எத்தனை மாசம் குட்டிகள் எல்லாம்?
இது 5 மாத குட்டி.
5 மாசத்துல எப்படி வளர்ந்துருக்கா?
ஆமா.
எவ்வளவு சொல்றீங்க ஜோடி?
ஜோடி 22 ரூபா சொல்றோம்.
கறி மதிப்புன்னு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? ஒண்ணு
கறி மதிப்புனா ஒரு 16 கிலோ வரும்.
இவ்வளோண்ணா?
16 கிலோ வரும்.
15 கிலோ விழுமா?
16 கிலோ வரும். 6 விழுவும்.
15 கிலோ தாண்டும்.
தாண்டும்.
சரி சரி. எப்படி இருக்கு, எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை? எப்படி கேக்குறாங்க?
சந்தை இன்னைக்கு நல்லா தான் இருக்கு. இன்னைக்கு சந்தைகள் நல்லா தான் இருக்கு. இன்னைக்கு நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்குண்ணே.
கிடாய் கிடாய் 2000 ரூபாய் ரேட்டு கேட்கறாங்க.
நல்லா தான் இருக்கு. இல்ல இல்ல இல்ல.
வித்தாலும் சரி விக்கட்டாலும் சரி, வருங்காலத்துல நீங்க உங்களை வியாபாரிங்க அடையாளப்படுத்தி ஆகணும், விளம்பரம்லாம் கொடுத்து ஆகணும்.
விளம்பரம் கொடுத்து
பாதி வியாபாரி வாயை திறக்காங்க, பாதி வியாபாரி வாயே திறக்க மாட்டேங்காங்க. சந்தைக்கு அந்த சரியான கிடா, ஒரு கிடா எட்டையாபுரம் ஒரிஜினல் கிடா ஒண்ணு இருக்கு. நல்லா இருக்கு குட்டி கிடாய், குட்டி குட்டி பொடி பொடி குட்டி, பால் குடி குட்டிகள்.
அண்ணா வணக்கம். வளர்ப்பு கொடியாட்டு குட்டி, கொடியின் நிலவரம். கொடியாட்டு குட்டி. ஆ,
பேர் விட்டே விற்க மாட்டீங்க.
கொடியாட்டு குட்டியா? மதுரைக்காரங்க வந்தாதான் எட்டையாபுரம் குட்டிக்கு மதிப்பு. மதுரைக்காரங்க வரணும்.
மதுரைக்காரன் வந்தாத்தான்.
அவங்க தான் போட்டு எடுத்து வாங்கிட்டு போவாங்க.
ஆமா, அவங்க வந்தாத்தான். ஆமா.
எந்த ஊர் என்னாச்சு?
6 ரூபாய்க்கு கேக்குறீங்க.
மதுரை வாடிப்பட்டி.
மதுரை வாடிப்பட்டியா? வியாபாரியா விவசாயியா நீங்க?
விவசாயி, விவசாயி.
விவசாயி.
உண்மையை சொல்லுங்க, வியாபாரி மாதிரி இருக்கு. எல்லாம் அவருக்கு இருந்து உண்மை பேர் பக்கத்துல இருந்து விவசாயி.
நாங்க ஆட்டுக்காரங்க.
ஆட்டுக்காரங்க. சரி சரி. என்ன ரகங்கள் வளர்க்கீங்க நீங்க அங்க வளர்க்குறது?
சும்மா இல்ல இல்ல
சொல்லுங்க. லைவ் தான் போடுறோம், அப்படியே பாத்துக்கலாம்.
இல்ல இல்ல, மாப்பிள்ளை தான் வளர்க்குறோம்.
ஊர்ல இருந்து அப்படியே ஆ? மாப்பிள்ளை மாப்பிள்ளை எல்லாம் ஓடலாம் செய்தாங்க டிவி கண்ட உடனே. சரி. எவ்வளோ அண்ணாச்சி விலை? 22 ரூபா. சந்தைக்கு வந்ததுல டாப்பு கிடா இன்னைக்கு தான். ஆட்டுக்காகுமா?
ஆட்டுக்கா வயசாயி.
வயசாயிட்டு. ஓகே, ஆட்டுக்கு ஆகாது, வயசாயிட்டான். கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் இதுல?
ஒரு 35 கிலோ, 30 கிலோ.
30 கிலோ. உயிரிடை இல்லையா?
ஆ,
உயிரிடை ஒரு 20 கிலோ கறி இருக்க வாய்ப்பு இருக்குண்ணா?
25.
20 கிலோ தாண்டும். சரி சரி சரி. எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
எட்டாயிரம்.
உள்ளூர். சரி. கையில திரும்ப அப்படியா?
ஆ.
ஆனா எந்த ஊர் வியாபாரி நீங்க?
மதுரைண்ணே.
மதுரையில?
மதுரையில வந்து திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றம். வாங்கி வந்திருக்கீங்களா, விற்க கொண்டு வந்தீங்களா?
வாங்க வந்திருக்கோம்ண்ணே, வாங்கியிருக்கோம் குட்டி.
வாங்கியிருக்கீங்க.
ஆமா.
ஓகே, இது மதுரைக்கு போகுது குட்டிகள்.
ஆமாண்ணே.
ஆ, வியாபாரியா விவசாயி தான் நீங்க?
நம்ம ஆட்டுக்கறி கடை வச்சிருக்கோம்ண்ணே.
ஓ, கடை வச்சிருக்கீங்களோ?
ஆமாண்ணே.
ம், ம். வியாபாரி.
வியாபாரி.
எவ்வளவு வாங்கியிருக்கீங்க இது?
இது 8000 ரூபாய்.
சொல்லுங்க சொல்லுங்க, மைக்கில் சொல்லுங்க. மைக்கில் சொன்னா எல்லாரும் கேட்கும்.
பேசு பேசு.
பேசுங்க, ஒரு வார்த்தை பேசுங்க. எவ்வளவு ரேட்டு, எந்த ஊரு, அவங்க கடை அட்ரஸ் சொல்லுங்க.
திருப்பரங்குன்றம், மதுரை, ஆரைப்பட்டி.
அப்படியா?
ஆமாண்ணே.
ஒரு கிலோ கறி எவ்வளவுன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க ரேட்டு?
எலும்பு கறி 800, தனிக்கறி 1000.
1000. வெள்ளாட்டங்கடா வெள்ளாட்டங்கடா?
வெள்ளாடு குடி தான் இருப்போம். செம்பியாடு.
செம்பரியாடு கிடையாது. வெள்ளாடு வேணும்னா வரலாம்.
ஆமா.
இதுல அங்கதான் போதும், கடைக்கு தான் போதும்.
ஆமா.
எப்படி இருக்கும் எட்டயபுரம் குட்டிகள்? எப்படி இருக்கும் டேஸ்ட்?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். அதுக்காக வந்திருக்கு எட்டயபுரத்துக்கு. சரி, கடை பேர் ஒரு டைம் சொல்லி, இன்னொரு டைம்.
RS Mani mutton stall.
RS Mani mutton stall, Madurai.
Madurai.
சரி.
நம்பர் அண்ணன்.
ஆமா சரி. பாதி பேரு முதலாளி ரெண்டு பொடியை குட்டி வச்சுக்கு வந்திருக்காரு. எவ்வளவு ரேட்டு? வேண்டாமா? நம்மது இல்லையா? நண்பர் பிடிக்க சொன்னார், பிடிச்சிட்டு இருக்கதா? சரி வாங்க அங்க போவோம். ரெண்டு இல்லையா?
சொல்லுங்க.
இல்ல எந்த ஊர்ல உள்ள அண்ணாச்சி?
ஏன்னா திருவேங்கடம் உள்ளதானே.
திருவேங்கடம்.
ஆமா, ஒரிஜினல் மயிலம்பாடி.
ஒரிஜினல் மயிலம்பாடி. வியாபாரியா இல்லாட்டா விவசாயியா? நீ வியாபாரி.
வியாபாரி தானே. ஆமா, இதுதான் எங்க ஓனர்.
அதான் ஓனரா?
ஆமா,
திருவேங்கடம் ஓனர்னா எவ்வளவு சொல்றீங்க இது?
ஆமா. சவுடு ரூபா சொன்னேன், 20 ரூபா சொன்னானே. 22 ரூபா சொன்ன 20 ரூபா கொடுத்துடலான்னு பார்க்கோம்.
ஒரு குட்டி 11 ரூபா தான் சொல்றீங்கண்ணா.
ஆமா,
தீபாவளிக்கும் ஆகும், வளர்ப்புக்கும் ஆகுமா?
அளப்பு இப்பவுமே கறிக்கே இருக்கு கொஞ்சம் அதிக நாள.
எத்தனை கிலோ கறி இருக்குன்னு சொல்றீங்களே?
குட்டியில ஒன்று ஒன்று 14 கிலோ கறி இருக்குண்ணே ஆவரேஜுக்கு.
ம் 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 அப்ப வாங்கினா லாபம் தானே?
ஆமா ஆமா, வாங்கினா லாபம்.
குட்டி 10 ரூபான்னு கொடுத்துடலாண்ணே.
10 ரூபா கொடுத்துடலாம்.
பட்டிக்காட்டுல
இங்கேயும் விற்கவும் முடியல.
கஷ்டமா இருக்குவே.
கடைக்காரங்களுக்கு தான் யோகம்.
அப்படியா? இன்னும் எப்படி கேட்டாங்க? ஏதாவது கேள்விகள் கேட்டாங்களா? இதா
கேள்வி கேட்டாங்கண்ணே, 18 ரூபாய் கேட்டாங்கண்ணே.
அது தாண்ட முடிக்காங்களோ?
ஆ
ஒரு குட்டி 10,000 ரூபாய்.
ஆமா,
எத்தனை மாசம் குட்டி அண்ணாஜி?
இது 6 மாசம் குட்டி தானே.
அப்படியா? 6 மாசத்துல நல்லா வளர்த்துருக்காங்க.
நல்லா வளர்த்துருக்காங்க.
நல்லா வளர்த்துருக்காங்க.
ஆமா,
பொருள்
தரமான பொருள், பல் போடலை எதுக்குமே இன்னும்.
அப்படியா? பல் போடாமே 10 ரூபா.
ஆமா,
சரி, ஏதாவது வித்தீங்களா இன்னைக்கு? இன்னும் விற்கலையா?
இப்போதான் வந்து இறங்கியிருக்கோம்.
மத்தியானம் வெள்ளிக்கிழமை மத்தியானம் செம்மறி சந்தை திருவங்கடத்துல.
வெள்ளிக்கிழமை. ஆமா,
கரெக்டா ஊர் பேர் பக்கத்துல சங்குப்பட்டி.
சங்குப்பட்டி. நம்ம எனக்கு ஊர் சவல்குளம்.
அப்படியா? உங்களுக்கு தெரியுமா எல்லாருக்கும் ஒரு இடத்துல லோக்கல்ல வியாபாரி?
சரி சரி, ரைட்.
சரி, ரொம்ப நன்றி. அது அப்படியே போ. வாடிப்பட்டி சந்தை போவாங்களா? வேண்டாமா? மயிலம்பாடி வரத்து அதிகம். சரி, ஆடு ஆடு முடிஞ்சு போதா? எவ்வளவு ஆச்சு வேலை இன்னைக்கு? சௌரியமா வாங்கினவங்களுக்கு லாபமா? விலை முடிஞ்சு போகுது. இருக்கக்கூடிய வியாபாரி. அண்ணே வாங்கிருக்கீங்களா? எவ்வளவு சொல்றீங்க?
10,500 சொன்னோம்ண்ணே.
ஜோடி 10,500.
10,500 சொன்னோம்ண்ணே.
அது வாயில வைங்க, போட்டு கடி கடிச்சு. தமிழ் விவசாயி.
ஆ.
என்ன ரகங்கள் அண்ணாச்சி இது? இருபுறை மேல இருக்கு எல்லாம் கலப்பு நாடு தானே?
நான் நாட்டாடு தானே. நாட்டாடு.
10,500 தான் சொல்றாரு. வேணுமா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
கொடுங்க, 10,500 கொடுங்க, 10 ரூபா வாங்கி தந்துடலாம். அவ்வளவுதானே?
ஆமாண்ணே.
உண்மையை சொல்லிடும்.
10 ரூபா கொடுத்துருண்ணே.
10 ரூபா எதிர்பார்க்கீங்க.
ஆமாண்ணே.
வாங்கிட்டு போனா லாபம் இருக்குமா? நல்ல வளர்ச்சி எப்படி இருக்கும்? நல்ல ரகம் தானா?
நல்லா வளர்ச்சி இருக்குண்ணே. நல்லா வளர்ச்சி இருக்குண்ணே. நாட்டாடு என்னமே செய்யாதுண்ணே. காண அதிகமாக வராது.
நோய் எவ்வளவு வராது.
வராது.
சரி, விவசாயியா வியாபாரியா நீங்க?
நான் விவசாயி தானே.
விவசாயி.
ஆமாண்ணே.
சொந்த குட்டியை கொண்டு வந்திருக்கீங்க.
சொந்த குட்டியை கொண்டு வந்துருக்கேன்.
என்ன காரணத்துக்காக கொண்டு வந்திருக்கீங்க?
விவசாயத்துக்காகத்தான் கொண்டு வந்துருக்கேனே.
விவசாயம் பண்ணணும்.
அதுக்காக கொண்டு வந்துருக்கேன்.
ஓகே, அதுக்கு கை
நெல் வாங்கணும். நெல் வாங்குறதுக்காக கொண்டு வந்திருக்கேன்.
ஓகே, அதுக்கு பைசா தேவை, கொண்டு வந்துட்டீங்க.
பைசா தேவை, அதனால கொண்டு
சரி, எப்படி கேட்காங்களா? எப்படி இன்னைக்கு?
வந்து.
இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை நிலவரம்? எப்படி சம்பளம் விசேஷமா தெரியலண்ணா.
சந்தை கொஞ்சம் சம்பளம் தானே தெரியுதுண்ணே. நம்ம ஊர்ல வச்சு திருப்படத்துல வச்சே 10,500 கொடுக்கலாம். இங்க 10 ரூபாய்க்கு கொடுக்க பாக்குறேன், யாரும் வாங்குறது வழி இல்லை.
அங்கேயே கொடுத்துருக்கலாமோ?
ஐயா கொடுத்துருக்கலாம். ஆமா, நன்றி.
சரி, ரொம்ப நன்றி.
அவர் தான் மெயின் பார்ட்டிய.
அப்படியா?
எந்த இதை தொட்டாலும் இருக்கிறதுலே பெரிய
அவர்ல சரி அண்ணாச்சி, வாங்கின பிறகு சொல்லுங்க. இது அவ்வளவு பார்க்க மாட்டாங்க. வாங்கின பிறகு சொல்லுங்க. ஒரு வீடியோ, தனி வீடியோ போட்டுரும். வாங்கின பிறகு எங்க வாங்கியிருக்கிய?
எத்தனை வாங்கி
வாங்கி வெளியில
வெளியே இருக்கா? நான் லைவ் பிடிச்சிட்டு வரேன். அது தனியா ஒரு வீடியோ, சரிங்களா?
மதுரை வண்டி தான்.
மதுரை வண்டியா?
ஆமா.
எல்லாம் மதுரைக்காரங்க. மதுரைக்காரங்க வந்தாதான் வெள்ளிக்கிழமை வேலை. மதுரைக்காரங்க வரலன்னா வேலை கிடையாது. அவங்க சொன்ன வேலைக்கு தூக்கிட்டு போயிடுவாங்க. மனசுக்கு பிடிச்சா.
வாடிப்பட்டி.
ஆ
வாடிப்பட்டி பக்கத்துல, சந்தைக்கு பக்கத்துல.
வாடிப்பட்டி பக்கத்துல. சரி, போயிட்டு வர முடிச்சுட்டு வரேன். அங்கேயும் போக முடியல, வழியை அடைச்சிட்டாங்க. அங்கேயும் போக முடியல, அங்கேயும் போக முடியல. வாங்க வாங்க
நாளை காணோம்.
வாங்க வாங்க.
அண்ணா, வெள்ளை ஆடு குறால் ஆடு இருந்தா சொல்லுங்க. இதெல்லாம் வெள்ளை ஆடு, கிடா குட்டிகள், உடையடிச்ச குட்டிகள், வளர்ப்புக்காகவும் கறிக்காகவும். இது வெள்ளாட்டு குட்டி, நாட்டுக்குட்டி. எஸ்பி ஃபார்ம்ஸ் எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி ஸ்பெஷல். Good video, thank you. வெள்ளாடு காமிங்க. வெள்ளாடு வெள்ளிக்கிழமை குறைய தான் வரும். ஃபுல்லா செம்மறி தான் வரும். கன்னி கிடாய், சரியான கன்னி கிடாய். மொத்தம் திருப்பிட்டா. ஏய். வாங்க வாங்க. அம்மா, வாங்கியிருக்கீங்களா விற்கீக்கா? வாங்கியிருக்கீங்களா? எந்த ஊருக்கு விவரம் சொல்லுங்களேன். நம்ம சந்தை நிலவரம் போடுவோம், வேற ஒண்ணும் இல்ல. வாய் பக்கத்துல வச்சு.